ஜூன் 11 புதன்கிழமை. அறிவின் வாசனை. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களைக் கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 2:14. கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையானது ஒரு ஆச்சரியமான வாசனையாகும். அது அபூர்வமானதும் மேன்மையானதுமான ஒன்றாகும். கர்த்தர் நம்மை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிறார். அதை குறித்து சந்தோஷப்பட்டு அப்போஸ்தலனாகிய பவுல் எங்களைக் கொண்டு அவரை அறிகிற அந்த அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். தமஸ்கு வீதியிலே கர்த்தர் அப்போஸ்தலனாகிய பவுலை சந்தித்த போது முதலாவது அவருடைய இருதயத்தில் எழுந்ததெல்லாம், ஆண்டவரே நீர் யார் என்கிற மகா ஆழமான கேள்விதான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9:5. அவர் யார் என்று அறிந்து கொள்வதற்கு நம்முடைய முழு ஆயுளும் போதாது. ஆனாலும் அவரை அறிய வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீர்மானித்ததினால் கர்த்தர் முதலாவது அவருக்கு தன்னை வெளிப்படுத்தும் போது, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9:5. தேவன் மகா அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், ஒளியானவர், வழியானவர், வாசலானவர், சத்தியமானவர், ஜீவனும் ஆனவர். அதே நேரத்தில் சவுல் என்ற பவுலால் துன்பப்படுத்தப்பட்டவருமாகவும் இருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த வெளிப்பாடோடு நின்று விடாமல் மேலும் தேவனை அறிய விரும்பினார். என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் எண்ணுகிறேன். பிலிப்பியர் 3:8, 10 மற்றும் 11 என்று அவர் குறிப்பிடுகிறார். நீங்கள் கர்த்தரை எந்த அளவுக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அந்த அளவுக்கு கர்த்தருக்கு உகந்த வாசனை வீசுவீர்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு அதை குறித்து எழுதும் போது, நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினது என்று குறிப்பிட்டார். 2 பேதுரு 1:3. கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே நமக்கு வருகிற ஆசீர்வாதங்கள் எண்ணற்றவை. அதிலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய திவ்ய வல்லமையை பெற்றுக்கொள்கிறோம். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே வீணரும் கனியற்றவர்களுமாயிருக்க ஒட்டாது. 2 பேதுரு 1:8. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டார். அவர்களுடைய பின்னிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாயிருக்கும். 2 பேதுரு 2:20 என்று வேதம் சொல்கிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தரை இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முற்படுவீர்களா? இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே என்ற ஏக்கத்தோடு வாசனை வீசுவீர்களா? நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். 2 பேதுரு 3:18.